அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலே இரண்டு நட்சத்திரங்கள் திரு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அடைமொழியை பெற்ற நட்சத்திரங்களாக இருக்கின்றது. அதிலே ஒன்று திருவாதிரை என்று சொல்லப்படக்கூடிய சிவனுக்குரிய நட்சத்திரம், அதேபோல் பெருமாளுக்குரிய திருவோணம் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு நட்சத்திரங்கள் தான். இதிலே சிவனுக்குரிய இந்த திருவாதிரைக்கும் திருவாதிரையும் ஒருவாய் களியும் என்று சொல்லுவார்களே, இந்த திருவாதிரைக்கும் களிக்கும் என்ன தொடர்பு? இதை அறிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. மெய்யன்பர்களே, நவக்கிரக ஸ்தலங்கள் என்று சொல்லுவார்களே, அந்த ஒன்பது ஸ்தலங்களிலே முதல் தலமாக இருப்பது திருவெங்காடு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு திருத்தலம். இந்த திருவெங்காட்டிலே இருக்கக்கூடிய அந்த இறைவன் மீது தனியாத பக்தி கொண்டவர்தான் பட்டினத்து சுவாமிகள். எனவே தான் அவரை திருவெங்காட்டர் என்று சொல்லுவார்கள். காவேரி பூம்பட்டினத்திலே மிகப்பெரிய செல்வ செழிப்பு மிக்க ஒரு சிறந்த வாழ்க்கையை பட்டினத்து சுவாமிகள் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு தலைமை கணக்கராக இருந்தவர் திருவெங்காட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய நாங்கூர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிராமத்தைச் சேர்ந்த சேந்தனார் என்று சொல்லப்படக்கூடியவர். அவர்தான் அந்த பட்டினத்து சுவாமிக்கு தலைமை கணக்கராக இருக்கின்றார். இப்படி ஒரு நாட்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. பட்டினத்து சுவாமிகளுக்கும் சிவகலைக்கும் மகனாக மருதுவாணர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குழந்தை பிறந்தது. அது வளர்ந்து வெளிநாடுகளிலே சென்று செல்வங்களையெல்லாம் ஈட்டி வந்தது. பட்டினத்து சுவாமிகளிடம் ஒரு தங்க பேழையினை கொடுக்கின்றது. அந்த தங்கப் பெட்டியினை, அந்த மருதவாணன் கொடுத்த தங்கப் பெட்டியினை திறந்து பார்க்கின்றார் பட்டினத்து சுவாமி. அதிலே ஒரு காதர்ந்த ஊசி இருக்கின்றது. ஒரு ஓலைச்சுவடியிலே காதர்ந்த ஊசியும் வாராதுகான் கடைத்தெருவுக்கே என்று எழுதப்பட்ட ஒரு ஓலையும் இருந்தது. அதை படித்தவுடனே, ஆ, உண்மைதான், ஒரு மனிதனுடைய இறுதி காலத்திலே காதறிந்த ஊசி கூட வராது என்பதை உணர்ந்து கொண்ட பட்டினத்து சுவாமிகள் என்ன செய்தார் என்று சொன்னால், அன்று முதலே அவர் துறவரத்தை மேற்கொண்டார். தன்னுடைய தலைமை கணக்கராக இருக்கக்கூடிய சேந்தனாரை அழைத்து, என்னுடைய செல்வங்களை எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய மக்களை எடுத்து செல்லும்படி நீங்கள் கட்டளையிடுங்கள், அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லிவிடுகின்றார். சேந்தனாரோ அந்த ஊருக்கு அறிவிப்பை தருகின்றார். பட்டினத்து சுவாமிகளுடைய மலை போன்ற செல்வங்களை எல்லாம் அந்த ஊரிலே உள்ளவர்களெல்லாம் எடுத்து செல்கிறார்கள். அப்பொழுது பட்டினத்து சுவாமிகளுடைய உறவினர்கள் மன்னனிடம் சென்று, இந்த மாதிரி பட்டினத்து சுவாமிகளுடைய செல்வங்களை எல்லாம் இப்படி செய்திருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே அந்த தலைமை கணக்கராக இருக்கக்கூடிய சேந்தனாரை அந்த நாட்டு மன்னன் கைது செய்து விடுகின்றான். இந்த தகவல் பட்டினத்து சுவாமிகள் திருவெண்காட்டிலே இருக்கின்ற பொழுது அவருக்கு தகவல் தெரிகின்றது. உடனே அந்த கைவிலங்கு உடைக்கப்பட்டு சிறைக்கதவு மீட்கப்பட்டு சேந்தன் இங்கு வர வேண்டும் என்று அவர் திருவெண்காட்டு இறைவனை நினைத்து பாடுகின்றார். அதன்படியே கைவிலங்கும் சிறைக்கதவும் சிறக்கப்பட்டு சேந்தன் திருவெண்காடு வருகின்றார். அப்பொழுது பட்டினத்து சுவாமிகள் சொல்வார்கள், நீ தில்லையிலே சென்று உன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக்கொள், தில்லை நடராஜனை வழிபாடு செய்யக்கூடிய தெய்வமாக ஏற்றுக்கொள் என்று சொல்லி அனுப்பிவிடுகின்றார். அதன்படி சேந்தனும் அவருடைய மனைவியும் தில்லைக்கு செல்லுகிறார்கள். தில்லைக்கு சென்று அந்த சிதம்பரத்துக்கு சென்று அவர்கள் ஒரு எளிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தில்லை காடுகளிலே இருக்கக்கூடிய அந்த விறகுகளை வெட்டி அதை விற்று அதன் மூலம் வருமானம் வருகின்றது. அந்த வருமானத்தின் மூலம் தினசரி ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுத்து தாங்களும் உண்ணக்கூடிய ஒரு பழக்கத்தை நீண்ட நாட்களாக வைத்திருந்தார்கள். இப்படியே நாட்கள் செல்கின்றது. சேந்தனுடைய சிவபக்தியை இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டும் அல்லவா? அதற்காக சிவபெருமான் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், ஒரு திருவாதிரைக்கு முந்தைய நாள் மிகப்பெரிய மழை பொழிகின்றது. அந்த மழையிலே இவர் காட்டிலே சென்று விறகு வெட்ட போக முடியவில்லை. அதனால் அன்றைக்கு உணவு சமைப்பதற்கு இவர்களிடம் வேறு வழி இல்லை. இந்த காலகட்டத்திலே சேந்தனுடைய மனைவி என்ன செய்கின்றாள் என்று சொன்னால், அந்த வரகு அரிசியும் திணை அரிசியையும் பொடித்து அதிலே களி கிண்டி வைக்கின்றார். இந்த களியை உண்பதற்கு எந்த சிவனடியார் வரப்போகிறார்? மழையும் பொய்து கொண்டிருக்கின்றதே, சிவனடியார் எப்படி வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே மலைக்கு இவர்கள் குடிசையிலே ஒரு சிவனடியார் வந்து ஒதுங்கினார். ஒதுங்கிய அந்த சிவனடியார், ஐயா பசிக்கின்றது, உண்பதற்கு ஏதேனும் உணவிருந்தால் தாருங்கள் என்று கேட்கிறார். கேட்டோனே மனமகிழ்ச்சியோடு அவரை அழைத்து வந்து அவருக்கு தங்கள் சமைத்து வைத்திருந்த களியினை அந்த அன்னமாக பாலிக்கிறார்கள். அந்த களியினை உண்ட அந்த சிவனடியார், மிக அற்புதம், தேவாமிர்தத்துக்கு நிகராக இந்த களி இருக்கின்றது, இப்படிப்பட்ட ஒரு உணவினை நான் இதுவரை உண்டதில்லை, எனக்கு சிறிது எனக்கு கொஞ்சம் நான் மறுவேளை சாப்பிட்டுக் கொள்வதற்கு எனக்கு கொஞ்சம் இருந்தால் கொடுத்து விடுங்கள் என்று இருந்த களியும் வாங்கி கொண்டு அந்த சிவனடியார் சென்று விடுகின்றார். இந்த நேரத்திலே அங்கே சோழ நாட்டிலே இருக்கக்கூடிய அரசன் கண்டராதித்தன். கண்டராதித்தன் தினசரி சிவபெருமானை, தில்லையிலே இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை வணங்கிவிட்டுத்தான் மறுவேலைகளை செய்வான். அன்றைக்கு அவர் வணங்கி முடித்தவுடனே சிவபெருமானுடைய கால் சதங்கை ஒலி அவருக்கு கேட்கும். அன்றைக்கு கேட்கவில்லை. அவர் உடனே தன்னுடைய மனைவியாக இருக்கக்கூடிய செம்பன் தேவியிடம் வந்து, இந்த மாதிரி சிவபெருமான் பூசை முடித்து விட்டேன், சலங்கை ஒலி கேட்கவில்லை, ஏதேனும் நாம் தவறு செய்து விட்டேனோ என்று கேட்கின்றார். அப்படி கேட்டவுடனே கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அப்பொழுது அதாவது இறைவனோடு மிகச்சிறந்த பக்தி கொண்டவர் நீங்கள், எனவே உங்கள் பக்திக்கு இறைவன் மெய்மறந்து இருப்பான் என்று அந்த செம்பியன் மாதேவி என்று சொல்லப்படக்கூடிய அந்த அரசி சொல்லிவிடுகின்றார். அன்று அவர்கள் இறைவனை நினைத்து தவம் செய்கிறார்கள். அந்த நேரத்திலே இறைவன் அசரீரியாக சொல்லுகின்றார், அதாவது இன்றைக்கு சேந்தன் கொடுத்த களி உணவை நான் உண்டு கொண்டிருந்ததனால உனக்கு கால் சதங்கி ஒலி காட்ட மறந்து விட்டேன் என்று சிவபெருமான் சொல்கிறாரா. இதை கேட்ட கண்டராதித்தன் அந்த சேந்தனாரை பார்க்க வேண்டும், அவரை அவருடைய திருவடிகளை வணங்க வேண்டும் என்று தவியாய் தவிக்கின்றார். அவசரப்படாதே, நாளைக்கு தேரோட்டத்தின் பொழுது, தில்லையிலே நடைபெறும் தேரோட்டத்தின் பொழுது சேந்தனை நீ காண்பாய் என்று அந்த இறைவன் அசரீரியாக வாக்கு கொடுத்தார். மறுநாள் திருவாதிரை இறைவனை தரிசிப்பதற்காக இறைவனுடைய திரு ஆலய கதவுகளை அங்கே தில்லையிலே இருக்கின்ற தீட்சிதர்கள் திறக்கிறார்கள். திறந்தவுடனே என்ன ஆச்சரியம், இறைவனுடைய அந்த வாயிலே களி ஒட்டியிருக்கின்றது, அங்கே சுற்றி களியல் சிதறி இருக்கின்றது. இதை பார்த்து யார் இப்படி இறைவனுக்கு செய்தார்கள், களியினை யார் இப்படி செய்தார்கள் என்று அவர்கள் பதறுகின்றார்கள். தேரோட்டத்திற்காக அந்த இடத்திலே முகாமிட்டிருந்த அந்த கண்டராதித்தனுக்கு இந்த தகவல் தெரிகின்றது. தெரிந்தவுடனே இறைவன் அசரீரியாக சொன்னதையும் அந்த தில்லையிலே அந்த களி உணவு அங்கே சிந்தி கிடப்பதையும் கண்டு மகிழ்ச்சியுற்று இன்று சேந்தனாரை நாம் காணப்போகிறோமே என்று மகிழ்ந்தார். இப்படி தேரோட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. முதல் நாள் பெய்த மழையின் காரணமாக அந்த தேரானது சகதியிலே சிக்கிக்கொண்டு நகலவில்லை. யானைகளும் குதிரைகளையும் வைத்து அவர்கள் இழுத்து பார்க்கிறார்கள், அந்த தேரானது நகலவில்லை. உடனே இறைவன் அசரீரியாக, சேந்தா நீ என்னை பற்றி திருப்பல்லாண்டு பாடு என்று சொல்லுகின்றார். உடனே அந்த சேந்தனார் இறைவனை வாழ்த்தி திருப்பல்லாண்டு பாடுகின்றார். பாடிய உடனே அந்த தில்லையினுடைய அந்த நடராஜருடைய தேரும் ஓடத் தொடங்கி விடுகின்றது. உடனே மன்னர் கண்டராதித்தன் அந்த சேந்தனாரை கட்டி தழுவிக்கொண்டு, இறைவன் மீது இவ்வளவு பக்தியும் இறைவன் உங்கள் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கக்கூடிய உங்களை சந்தித்ததிலே நான் மிகப்பெரிய பாக்கியசாலி என்று மன்னன் சொல்லுகின்றான். சொன்ன உடனே சேந்தனார் சொல்லுகின்றார், நான் மட்டும் கிடையாது, நீங்களும் தான் இறைவனுடைய பாத சிலம்பொலியை தினசரி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய தந்தையார் பராந்தகன் இந்த தில்லையிலே இருக்கக்கூடிய பொன்னம்பலத்திற்கு தங்க ஓடுகளை மேய்ந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பெருமையும் சிறப்பு வாய்ந்த உங்களை வணங்குவதிலே நான் பெருமை அடைகின்றேன் என்று சொன்னார்களாம். எனவே மெய்யன்பர்களே, சைவ அடியவர்கள் ஒவ்வொருவரும் எவ்வளவு பணிவாக இருந்தார்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். சேந்தனார் கொடுத்த களியின் சுவையை இறைவன் அறிந்ததால் அன்று முதல் ஒவ்வொரு மாதமும் மார்கழி மாதம் வரக்கூடிய அந்த திருவாதிரை நட்சத்திரத்திலே அந்த திருவாதிரையிலே தில்லை நடராஜருக்கு களி என்று சொல்லப்படக்கூடிய அந்த உணவினை பிரசாதமாக படைத்து அந்த இறைவனுடைய பேரருளை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மெய்யன்பர்களே, இந்த திருவாதிரை நாளிலே நீங்களும் இறைவனுக்கு களியினை படைத்து எல்லாம் வல்ல நடராஜ பெருமானை வணங்கினோம் என்று சொன்னால் நாம் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் துன்பங்களை நீக்கி இன்பங்களை தந்து இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு பேரருள் புரிவான். அத்தகைய பேரருள் நம் அன்பர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.